நம்ம உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை தரக்கூடிய அகரகரை வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் அகரகர் தேங்காய் பால் புட்டிங் செய்யலாமா? இந்த தேங்காய் பால் புட்டிங் செய்கிறதுக்காக நான் வந்து பத்து கிராம் அகரகர் எடுத்து வச்சுருக்கேங்க. அகரகர் மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அகரகர் வந்து தண்ணியில் நல்லா ஊறி இந்த மாதிரி புசு புசுன்னு இருக்குங்க. இப்போ அகரகரை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு திருப்பியும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு முடி தேங்காய் வந்து நல்லா அரைச்சி கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிளாஸில் வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. பத்து கிராம் அகரகர் எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். நான் வந்து ஒன்றரை கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கனால மூன்றரை கிளாஸ் அளவுக்கு ஒரு கடாயில் தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா சூடாக ஆரம்பிக்கும் போதே அந்த ஊற வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க அந்த அகரகரையும் சேர்த்து கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அகரகர் வந்து தண்ணியில் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்குங்க. ஜீனியும் நல்லா தண்ணியில் கரைஞ்சி வர்ற வரைக்கும் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. ஜீனி முழுசாக கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா சூடாக இருக்கும்போதே அந்த எடுத்து வச்சுருக்க ஒன்றரை கிளாஸ் கெட்டியான தேங்காய் பால் இது கூட சேர்த்துக்குங்க. இது கூட மூணு ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்குங்க. இனிப்பு சுவையை கூட்டுறக்காக ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அகரகர் சூடாக இருக்கும்போதே உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் மோல்டு அல்லது இந்த மாதிரி ட்ரேயில் ஊற்றிருங்க. இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா பத்தே நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. வெளியே வச்சுருந்தீங்கன்னா கூட பத்து நிமிஷம் எடுத்துக்கும். அவ்வளவுதான். இப்போ அட்டகாசமான டேஸ்ட்டில் தேங்காய் பால் புட்டிங் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.